வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த பிரேயருக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க, இன்ஜங்ஷன் வந்து அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கொடுத்த இன்ஜங்ஷன் பிரகாரம் இனிமேல் அந்த எஸ்ஓபிஸ் கைட்லைன்ஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ரெகுலேட் பண்ணி இஷ்யூ பண்ற வரைக்கும் எந்த political பார்ட்டியுமே இந்த மாதிரியான ரேலிஸ் வந்து ரோட் ஷோஸ் கண்டக்ட் பண்ணக்கூடாது என்பதுதான் இன்னைக்கு செ- சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வழங்கின ஆர்டர். அது போக மெயின் பிரேயர்ல கூடிய சீக்கிரம் அரசாங்கம் வந்து ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணி, நம்ம தரப்புல வச்ச வாதம் என்னன்னா, ஏற்கனவே National Institute for Disaster Management, National Disaster Management Authority, தேசிய பேரிடர் மேலாண்மை இயக்கம், அது போக Bureau for Police Research and Development, இவங்க எல்லாருமே ஏற்கனவே ரிசர்ச் பண்ணி சயின்டிபிக்கா விஞ்ஞான ரீதியா இந்த மாதிரியான பொதுக்கூட்டங்கள்ல என்னென்ன விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எஸ்ஓபி கொடுத்துருக்காங்க. அதை வந்து லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் மேற்கொண்டு ஏற்படாம இருக்கும். இப்போ கர்நாடகால பாத்தீங்கன்னா கடந்த ஜூன் மாசம் வந்து ஆர்சிபியோடைய விக்டரி பரேட்ல சின்னசாமி ஸ்டேடியத்துல இதே மாதிரி ஒரு ஸ்டாம்பிட் ஆச்சு. அதுல பதினோரு பேர் இறந்தாங்க. உடனடியாக இரண்டே மாதங்கள்ல அந்த கர்நாடகா அரசு வந்து அவங்களுடைய அசம்பிளியில ஒரு கிரவுட் கண்ட்ரோல் பில், இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு கிரவுட் கண்ட்ரோல் பில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி சட்டசபையில நிறைவேற்றப்பட்டது. அது மாதிரியா அது மாதிரியே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதை அடாப்ட் பண்ணி நம்மளும் அது மாதிரியான ஒரு வளர்ந்த மாநிலம் தான். மேற்கொண்டு இது மாதிரியான துர்ச்சம்பவங்கள் நடக்காம இருப்பதற்காக அது போன்ற ஒரு கிரவுட் மேனேஜ்மெண்ட் பில் நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கும் பட்சத்துல இது மாதிரியான அரசியல் நிகழ்வுகளில் முக்கியமாக ஏற்படக்கூடிய மரணங்களை இது இதுக்கு இதுக்கு மேல இருக்காம தவிர்க்க முடியும்.